உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற எமது உறவுகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். காணும் பொழுதெல்லாம் நாங்கள் Subscribe செய்திருக்கின்றோம் என்று நேரடியாக கூறுகின்ற எமது அன்பு உறவுகள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
பிரான்சில் புளோரியன் புயல் அச்சம் ஏற்பட்டுள்ளது. பிரான்சின் வடபகுதியில் புளோரியன் புயல் வீசும் என அச்சம் வெளியிடப்பட்டிருக்கிறது. பிரான்சில் காலநிலை சீர்குலைவு தொடர்ச்சியாக நிலவி வருகின்றது. காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாகவே இந்த காலநிலை சீர்குலைவு ஏற்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 5 ஞாயிற்றுக்கிழமை மாலை முதல் கடுமையான காற்று காரணமாக பிரான்சின் 21 மாவட்டங்கள் செம்மஞ்சள் எச்சரிக்கைக்கு உள்ளாகியிருக்கின்றன. நாட்டின் வடக்கு பகுதியில் புளோரியன் புயல் திங்கட்கிழமை பகல் ஏற்படும் என மெத்தியோ France அறிவித்துள்ளது. மணிக்கு 110 முதல் 120 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவில் இருந்து கடுமையான காற்று வீசும் என்பதால் செம்மஞ்சள் எச்சரிக்கை இந்த பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. பிரான்சின் வடக்கு பகுதியில் இருக்கும் 19 மாவட்டங்களுக்கு புயல் எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
அட்லாண்டிக் கடற்கரையில் ஏற்படும் காற்றழுத்தமே ஞாயிற்றுக்கிழமை பகலில் பிரான்சின் காற்று பலமாக வீசுவதற்கு வழிவகுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ புதிய அரசாங்கத்திற்கு தனது ஆலோசனையை வழங்கியிருக்கிறார். மிஷேல் பேனியரின் அரசாங்கம் போலல்லாமல் பிரான்சுவா பெய்ரோவின் அரசாங்கம் நிலை பெறுவதற்கான ஆலோசனைகளை எமானுவேல் மேக்ரோ வழங்கியுள்ளார். ஜனவரி 3 வெள்ளிக்கிழமை அன்று பிரான்சுவா பெய்ரோவின் முதலாவது அமைச்சரவை கூடியிருந்தது. எலிசையில் நடைபெற்ற பெய்ரோ அரசாங்கத்தின் முதல் அமைச்சரவை அமர்வின் பொழுது எமானுவேல் மேக்ரோ அமைச்சர்களுடன் கலந்துரையாடியுள்ளார். பெய்ரோ அரசாங்கத்தின் 34 அமைச்சர்களில் வெளியுறவு அமைச்சர் ஜான் நோயல் பரோ சிரியா சென்றிருந்தமையால் அவர் தவிர்ந்த ஏனைய அமைச்சர்கள் அமைச்சரவை கூட்டத்தில் பங்கு பெற்றிருந்தனர். பிரான்சுவா பெய்ரோ இடதுசாரிகள், வலதுசாரிகள், மையவாதிகள் ஆகியோரை உள்ளடக்கிய ஆளுமைகளை கொண்ட ஒரு குழுவிற்கு நட்பாக இருக்கும் வழிவகைகளை ஆலோசித்து வருகின்றார். ஒரு தைரியமான குழுவை அவர் விரும்புகிறார். இந்த உறுதியற்ற காலகட்டத்தில் இருந்து வெளியேற ஒரு பாதை உள்ளது என்பதால் பிரான்சுவா பெய்ரோ தனது அமைச்சர்களுக்கு அது பற்றி எடுத்து கூறி வருகின்றார். இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ். வாடிக்கையாளர்களே, அப்பா சிவனே எங்கே என்று தேடுகின்றீர்களா? இதோ
நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு சென்னை சில்க் நிறுவனம், அப்பா சிவனை நிறுவனம் இணைந்து சிறப்பு தள்ளுபடி விற்பனைகள் ஆரம்பமாகியுள்ளன. 200, 250 யூரோ பெறுமதியான சேலைகள் எல்லாம் 100 யூரோவுக்கு விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றது. 45 யூரோ பெறுமதியான சுடிதார்கள் எல்லாம் 20 யூரோ, 15 யூரோ தள்ளுபடி விலையில் போட்டுள்ளோம். மிக அழகான லெஹங்காக்கள் எல்லாம் 20 யூரோவிலிருந்து ஆரம்பமாகியுள்ளன. பெண்களுக்கான டொப் வகைகள் 5 யூரோவிலிருந்து விற்பனை ஆகிக் கொண்டிருக்கின்றன என்ற தகவலை அறிவித்திருக்கின்றோம்.
உங்கள் தெரிவுகள் அனைத்திற்கும் சென்னை சில்க்ஸ், லா குர்னோவ். அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir Layana. Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, 91 புல்வாட்டு Strasbourg, Paris 10. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் ராஜினாமா ஒரு பெரிய நிறுவன நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று பிரான்சின் முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரான்சுவா ஒலோந்த் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை அவர் பத்திரிகை ஒன்றுக்கு கூறியிருக்கிறார். பிரான்சுவா பெய்ரோவின் அரசாங்கம் 2027 வரை நீடிக்க முடியும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக ஓய்வூதியங்கள், வரி நீதி ஆகியவற்றை மாற்றியமைக்கும் பட்சத்தில் பிரான்சுவா பெய்ரோவின் அரசாங்கம் 2027 வரை நீடிக்க வாய்ப்புள்ளது என்று பிரான்சுவா ஒலோந்த் கூறியிருக்கிறார். எமனுவல் மேக்ரோ தனது ஆணையை முடிக்க வேண்டும் என்று பிரான்சுவா ஒலந்த் மேலும் தெரிவித்துள்ளார். பிரான்சுவா ஒலோந்த் ஒரு புதிய சட்டசபை கலைப்புக்கு தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. Paris உள்ளிட்ட Ile-de-France இல் பொது போக்குவரத்துகளுக்கு இடையூறு ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. SNCF, RATP என்பன இந்த வாரம் Paris உள்ளிட்ட Ile-de-France இல் போக்குவரத்தில் இடையூறுகளை சந்திக்க உள்ளன. Paris உள்ளிட்ட Ile-de-France இல் பாடசாலை ஆண்டு தொடங்கியிருக்கும் சந்தர்ப்பத்தில் இந்த வாரம் ஜனவரி 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை போக்குவரத்து இடையூறுகள் ஏற்படும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இதனை ஆக்டிவ் பரி தெரிவித்திருக்கிறது. Ile-de-France இல் போக்குவரத்து தடைகளால் மெட்ரோ பயனர்கள் சிறிதளவு பாதிக்கப்படுவார்கள். ஏரியார் திரான்ஸ்லியோன் பயனர்கள் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் என ஆக்டிவ் பரி பதிவிட்டுள்ளது. France பொது போக்குவரத்துகளில் மோசடிகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. SNCF, RATP பொது போக்குவரத்துகளில் பயணச் சீட்டின்றி பயணம் புரியும் குற்றவாளிகளின் முகவரிகளை பரிசோதகர்கள் உடனடியாக சரிபார்க்கக்கூடிய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. டிக்கெட் இன்றி பொது போக்குவரத்துகளில் பயணிப்பவர்கள் டிக்கெட் பரிசோதகர்களிடம் அகப்படும் பொழுது தவறான முகவரிகளை வழங்கிவிடுகிறார்கள். இனிவரும் நாட்களில் அவ்வாறு செயல்பட முடியாது. பரிசோதகர்கள் முகவரிகளை உடனடியாகவே பரிசோதிக்க முடியும். டிக்கெட் இன்றி பயணம் செய்வோர் மேற்கொள்ளும் மோசடிகள் இப்பொழுது முறியடிக்கப்படுகின்றன. SNCF, RATP உட்பட 6 பொது போக்குவரத்து நிறுவனங்கள் புதன்கிழமை முதல் போக்குவரத்து டிக்கெட் இல்லாமல் பயணிக்கும் குற்றவாளிகளின் முகவரியை சரிபார்த்து அவர்களுக்கு விதிக்கப்பட்ட அபராதம் பாதுகாப்பாக வந்து சேருவதை உறுதி செய்ய உள்ளன. நாடு முழுவதும் ஆண்டுதோறும் சுமார் 700 மில்லியன் யூரோ இவ்வாறு மோசடிக்கு உள்ளாக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். Ile-de-France இல் புதிய மெட்ரோ ரயில் ஏரியார் டிக்கெட் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த டிக்கெட்டை பெற அலுவலகத்தில் வரிசைகளில் நீங்கள் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி முதல் T+ டிக்கெட்டுக்கு பதிலாக 2 யூரோ 50 சொந்திமுக்கு மெட்ரோ ரயில் ஏரியார் என்பனவற்றில் பயணிக்கும் போக்குவரத்து டிக்கெட் மாற்றப்பட்டிருக்கிறது. அத்துடன் நேரத்தை மீதப்படுத்த டிக்கெட்டை வாங்க உங்கள் ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்துமாறும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் விவசாயிகளின் கோபம் போராட்டமாக மீண்டும் எழுந்துள்ளது. விவசாயிகள் சங்கம் ஞாயிற்றுக்கிழமை முதல் தலைநகர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் போராட்ட நடவடிக்கைகளுக்கு அணி திரட்ட அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் மெர்குஷூர் நாடுகளுக்கு இடையே உள்ள தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்துடன் தொடர்புடைய கவலைகளின் பின்னணியில் விவசாயிகளின் போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது.
டிசம்பர் 19ஆம் தேதியன்று ஸ்ட்ராஸ்பர்க்கில் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் முன் உடன்படிக்கைக்கு எதிராக கிராம ஒருங்கிணைப்பு அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணியில் பிரெஞ்சு விவசாயிகள் பங்கேற்றிருந்தார்கள். வரும் நாட்களில் தலைநகரின் தெருக்களில் உழவு இயந்திரங்கள் அணிவகுக்க உள்ளன. கிராம ஒருங்கிணைப்பு அதிகாரிகளின் தடைகளை மீறி திங்கட்கிழமை முதல் ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 5 ஞாயிறு முதல் Paris நோக்கிய விவசாயிகளின் போராட்டம் எழுச்சி பெற்றிருக்கிறது. பிரான்சில் எல்லா பகுதிகளிலும் விவசாயிகளின் போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் பிரதமர் கேப்ரியல் அத்தால் அரசாங்கத்தின் உடன்பாட்டிற்கு வழிவகுத்த ஒரு பெரிய அணி திரட்டலுக்கு பின்னர் இரண்டாவது விவசாய சங்கம் புதிய உறுதியான நடவடிக்கைகளை விரைவாக பெறுவதற்கான கள நடவடிக்கைகளை மேற்கொள்ள விரும்புகின்றது. முன்னைய அரசாங்கங்களால் அறிவிக்கப்பட்ட விதிகளை நடைமுறைப்படுத்துவதற்கு வாய்ப்பு இல்லை. உண்மையில் இந்த கோடையில் தேசிய சட்டமன்றம் கலைக்கப்பட்டது, பின்னர் தணிக்கை மூலம் இடைநிறுத்தப்பட்டது, பிரதமர்கள் மாற்றப்பட்டார்கள். ஆனால் விவசாயிகள் பிரச்சனைகளை அறிந்த அதே விவசாய அமைச்சர் இப்பொழுதும் இருக்கிறார் என்று அமெலி ரபிய விளக்கியுள்ளார். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.